மீட்பரும் நம்முடைய இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே செய்தியை கேட்க இருக்கிற உங்களை ஒருவரே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னுடைய செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்திலே வரப்போகிறார். இன்னைக்கு இது அநேகர் நம்புகிறது கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து எப்படி வருவாரு அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. நான் முதலாவது இயேசு கிறிஸ்துவை முழுமையாக விசுவாசிக்கிறேன். எப்படி விசுவாசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து ஒரு சரித்திர நாயகன். சரித்திரம் ரெண்டாக பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துக்கு பின். ஒருவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன? அவர் திகதியை எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறாரு, கிறிஸ்துவுக்கு பின் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அவர் தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரியா விரும்பாமலோ இயேசு கிறிஸ்துவை சொல்றாரு. இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து ஜீவித்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை சரித்திரம் கூறுகிறது. இன்றைக்கு சரித்திரத்திலே கூறப்படுகிற அந்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டபடினாலே இந்த வேதத்தை முழுமையாக விசுவாசிக்கிறேன். இந்த வேதத்தை முழுமையாக விசுவாசிக்கிறதுக்கு ஒரு காரணம், வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டிய காரியங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாக சொல்லியிருக்கிறானே, தானியேல் இதை குறித்து சொல்லியிருக்கிறானே, எரேமியா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதும் அன்று, தேவாலயத்திலே எடுத்து நிருபத்தை வாசித்து அவர் சொன்ன காரியங்களை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் உண்மை என்றும் இந்த வேதாகமம் உண்மை என்றும் நான் விசுவாசிக்கிறேன். எனவே இந்த வேதத்திலே சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே இருபத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் ஒலிவமலையில் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயோத்தரமாக, ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். சீஷர்களுக்கு ஒரே ஒரு வாஞ்சை என்னன்னு சொன்னா, ஆண்டவரே, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கப்படும் அப்படின்னா, அதுக்கு முதல்ல ஆண்டவர் சொன்னார், இந்த தேவாலயம் இடிக்கப்பட்டு கட்டப்படும் என்று சொன்னார். அப்ப அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. வந்த உடனே அவங்க ஆண்டவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஆண்டவரே இவைகள் எப்ப சம்பவிக்கும், அதுக்கும் உங்களுடைய உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்க, ஆனாலும் கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்க. அடுத்து சொல்றாரு, பஞ்சங்களையும் கொள்ளை நோய்களையும் கேள்விப்படுவீங்க, ஜனத்துக்கு விரோதமா ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யமும் பூமி அதிர்ச்சியும் பல இடங்களில் உண்டாகும் என்று சொல்லி. இவைகள் எல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இன்றைக்கு நீங்க டிவியை திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கேயுமே நல்ல செய்தி நீங்க கேட்க மாட்டீங்க. எப்படிப்பட்ட செய்தி கேட்கறீங்கன்னு சொன்னா உடனே பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, அதே வேளையில என்னது ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், யுத்தம், பூமி அதிர்ச்சி, கொள்ளை நோய், இப்படிப்பட்ட செய்திகளைத்தான் நாம் கேட்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, அதே வேளை ஆண்டு சொன்னாரு, அக்கிரமம் மிகுதியாவதுனாலே அநேகருடைய அன்பு கூட தணிந்து போகும் என்று சொல்லியும், இந்த நாட்களை நாம் பார்க்கும் பொழுது பார்த்தால் இந்த பூமியில என்ன மிகுந்திருக்கிறது என்று சொன்னால் அக்கிரமம் மிகுந்து போயிருக்கிறது. எங்க பார்த்தாலும் காரியங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கிறாங்களே என்று சொல்லி மனிதர்கள் வேதனைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அக்கிரமமான காரியங்கள் நடக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னாரு, இவைகளெல்லாம் சம்பவிக்கும், ஆனாலும் முடிவு உடனே வராது, முடிவு வர வேண்டிய நாட்கள் இருக்கிறது என்று சொன்னாரு. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளை, உங்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவாரே ஆனால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்கிற ஒரு கேள்வி கேட்கிறீர்களா? ஒரு மனிதனை குறித்து வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது பார்க்கிறோம், அவன் ஒரு பெரிய பண்டகசாலை கட்டினான். பண்டகசாலையை கட்டி அதுல ஆகாரத்தை எல்லாம் சேர்த்து வைத்து அவன் ஆத்மாவோடு கூட பேசுகிறான். எப்படி பேசுகிறான் என்று சொன்னா, ஆத்மாவே ஆத்மாவே, நீ அநேக நாள் உயிர் வாழ்றதுக்காக நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா பெரிய பண்டகசாலையை கட்டியிருக்கிறேன், அதுல ஆகாரத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு திருப்தியா இருந்தேன். உடனே ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, மதீனனே, இன்னைக்கு ராத்திரி உன் ஆத்மா எடுத்துக்கொள்ளப்பட்டா இதை சாப்பிடுறது யாருன்னு கேட்கிறாரு. நீ இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டிருக்கிறே, இது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில என்னன்னு சொன்னா ஆத்மாவை பத்தி கவலை இல்லாம இருக்கிறாங்க. மரித்ததுக்கு பிறகு இந்த ஆத்மாவுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியாதபடி இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க செத்த உடனே அப்படியே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு. அதுக்கு பிறகுதாங்க வாழ்க்கையில பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. வேதத்தை நாம் பார்க்கும் பொழுது ஜீவ புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அது திறந்தா அதுல நன்மை தீமை எப்படியெல்லாம் சொல்லி பார்த்துட்டு அந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவனோ எவனோ அவனுக்கு தான் நித்திய ஜீவன், பேர் எழுதப்படாதவனுக்கு நித்திய அக்கினி என்று சொல்லி பார்க்கிறோம். இவைகளுக்கு தப்பித்துக் கொள்வதற்காக தான் இப்படிப்பட்ட செய்திகளினூடாக நாங்கள் உங்களை சந்திக்க நாங்கள் வாஞ்சிக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்ப இயேசு சொல்றாரு, இவைகளெல்லாம் சம்பவிக்கும், ஆனாலும் என்ன நடக்காதுன்னு சொன்னால் முடிவு உடனே வராது என்று சொல்கிறார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்ப இந்த முடிவு வரும் பொழுது எப்படி வரும் என்று சொன்னால், இவைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானிலே வருவார் என்று சொல்லி பார்க்கிறோம். வந்து ஆயத்தமாக இருக்கிறவர்களை கூட்டிக் கொண்டு போவார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அவர் என்ன செய்வாரு? நாலா திசைகளிலிருந்து ஜனங்களை கூட்டி சேர்ப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இது காரியம் ஒரு நிமிஷத்தில் நடக்கும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகர் கேட்பாங்க, ஒரு நிமிஷத்துல எப்படிங்க நடக்கணும்? ஆண்டவர் எழுதும் பொழுது சரியா எழுதியிருக்காரு. எப்படின்னு சொன்னா பாருங்க, இரண்டு பேர் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள், இரண்டு பேர் மாவு திரித்து கொண்டிருப்பார்கள், இரண்டு பேர் நித்திரை பண்ணி கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் அப்படியா இருந்தா ஒரு இடத்துல நீங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இரவா இருக்கு, இன்னொரு இடத்துல பகலா இருக்கு, இன்னொரு இடத்துல மத்தியான நேரமா இருக்கு. பாருங்க, மாலை நேரத்திலே நம்முடைய நாடுகள்ல பாத்தீங்கன்னா அடுத்த நாள் தேவைக்கு என்ன செய்வாங்க, மாவு அரைத்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு காரியம். இன்னொரு சம்பவம், நீங்க அதே நேரத்துல இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அங்க நித்திரை பண்ணி கொண்டிருப்பார்கள். கனடாவில் நித்திரை கொண்டு பண்ணி கொண்டிருக்கும் பொழுது switzerland ல வந்து நாம் காலையில வேலைகளை ஆரம்பிக்கிறோம். இலங்கை தேசத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் மதியமா இருக்கும். மதியத்துல என்ன செய்வாங்க, வயல்ல வேலை செய்வாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல ஆண்டவர் ஒரே நிமிஷத்துல வந்து உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூட்டி சேர்ப்பாராம். அந்த எல்லாரையும் கூட்டி சேர்க்கும் பொழுது நானும் நீங்களும் அதுல காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரு. அப்படி ஆண்டவர் வரும் பொழுது பூமியில எல்லாரையும் எடுத்துட்டு போயிடுவாருன்னா எல்லாரையும் எடுத்துட்டு போகவே மாட்டார். அதனாலதான் ஆண்டவர் மத்திய வானில வர்றாரு. நாமும் எதிர்கொண்டு போவோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்னு தெசலோனிக்கேயர் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்றாரு. நாமும் எதிர்கொண்டு போவோம், மத்திய வானிலே எதிர்கொண்டு போவோம் என்று சொல்லி ஆயத்தமாயிருக்கிற பரிசுத்தவான்கள் எதிர்கொண்டு போவார்கள் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. அப்படியா இருந்தா பூமியில என்ன நடக்க போகுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டு போனா பூமியில என்ன நடக்க போகுது? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கிறது அல்லவா? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, பூமியில ஜனங்கள் இருப்பாங்க. இருந்து அந்த நாட்கள்ல ஒரு காரியம் நடக்கும் என்று சொன்னால் ஒரு மனுஷன் வெளிப்படுவான், அவனுடைய பேர் தான் அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது. இந்த அந்தி கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ரெண்டு தெசலோனிக்கேயர் புத்தகத்துல இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், மூன்றாம் நாலாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலே ஒழிய அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனுமாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனுமாய் இருப்பான். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன் அது வெளிப்படாது. நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியே இருந்தா இப்ப அவன் துடிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த உலகத்துக்கு வர்றதுக்கு. ஆனால் இந்த உலகத்துக்கு இன்னும் அவன் வர முடியாத படிக்கு ஒரு காரியம் நடக்கிறதுன்னு சொன்னா, பரிசுத்தாவியானவர் இந்த உலகத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை மீட்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் காரியங்களை செய்து கொண்டிருக்கார். இன்னைக்கு அநேகர் கேட்பாங்க, அப்படியா இருந்தா ஏன் வரல ஆண்டவர் இன்னும், நீங்க எத்தனை வருஷமா சொல்றீங்கன்னு. வேதத்துல நான் பார்க்கும்பொழுது பேதுருடைய புத்தகத்துல வாசிக்குவோம், அவர் ஏன் இன்னும் தாமதம் பண்றாருன்னா ஒருவரும் கெட்டு போக கூடாதுன்றதுக்காக. அதன் நிமித்தமாக தான் இந்த செய்தியினூடாய் கூட இன்றைக்கு கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அப்ப அவன் இங்க வந்த உடனே முதலாவது நடக்கிற என்னன்னு சொன்னா, வெளிப்படும் சுவிசேஷத்துல பார்க்கும் பொழுது பார்க்கிறோம், முதலாவது அவன் சமாதானத்துக்கு ஏதுவாக ஒரு வெள்ளை குதிரையில வருவான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் தேடுகிற ஒரு காரியம் இருக்கிறது, சமாதானத்தை தேடுகிறது. அவன் சொல்வான், எல்லாருக்கும் நான் சமாதானம் கொடுக்கிறேன். ஜனங்கள் எல்லாம் அவன் பக்கம் திரும்புவாங்க. திரும்பினதுக்கு பிறகுதான் அவன் யார் என்று அவனை கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடித்த உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, எப்படியாவது இதிலிருந்து விடுதலை பெறணும், ஐயோ அன்றைக்கு அவர்கள் சொல்லும் பொழுது நாங்கள் கேட்கவில்லைன்னு சொல்லி துடியா துடிப்பாங்க. ஆனா ஒரு காரியம் நடக்காது. ஏன்னு சொன்னா அன்றைக்கு வேதத்தை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, சபைகள் இருக்காது. அந்த நாட்களில் கொடிய நாட்கள் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். உபத்திரவத்தின் நாட்கள் என்று சொல்லும் பொழுது முதலாவது மூன்றை வருஷம் மகா அந்த உபத்திரவம் இருக்கும், இரண்டாவது மூன்று வருஷம் மகா கொடியதாய் இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உபத்திரவ நாட்கள் நீங்க சிக்கிக் கொள்ளாதபடிக்குதான் இப்பொழுது இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறாரு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்ப இந்த அக்கிரமக்காரன் வந்தவுடன் அவன் செய்கிற முதலாவது வேலை என்று சொன்னா, முதலாவது எல்லாருக்கும் ஒரு முத்திரையை கொடுப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த முத்திரையின் இலக்கம் என்னவென்று சொன்னால் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்று சொல்லி வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல பார்க்கிறோம். ஞானமானது விளங்கும் என்று சொல்லியும் அது மனுஷருடைய இலக்கமா இருக்கிறது என்று சொல்லியும் அந்த இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்று சொல்லி இன்றைக்கு அறுநூத்தி அறுபத்தி ஆறு நீங்க இன்டர்நெட்ல அடிச்சா தெரியும். அதே வேளை பாத்தீங்கன்னா switzerland ல வந்து ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்பதாக அறுநூற்றி அறுபத்தி ஆறு டூர் என்று ஒன்று வந்தது. அது மட்டுமல்லாமல் அறுநூற்றி அறுபத்தி ஆறு போட்டு ஒரு மியூசிக்கல் ஷோ வந்தது. நீங்க பார்ப்பீங்கன்னா இந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு மெல்ல மெல்லமாக இந்த உலகத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை நிறைவேறு. அதே வேளையில அநேகர் கணனிகளை வைத்திருக்கிறீங்க. இந்த கணனிகள் நீங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூ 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 என்று சொல்லப்படுகிறது, வேர்ல்டு வைட் வெப் என்று சொல்லும் பொழுது உலகத்தையே சுருக்கி கொண்டு வந்த ஒரு காரியம் இருக்கிறது. எண் கணிதத்தின் முறையின்படி நீங்க ஒவ்வொரு டபிள்யூக்கு நீங்க பெருமானம் கொடுப்பீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றும் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று சொல்லி பார்க்கலாம். ஆறு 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 என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தா இந்த வேதத்தின் வாக்கு வார்த்தைகள் நிறைவேறத்தான் போகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து தம்முடைய ஜனத்தை கூட்டிக் கொண்டு போகிறாரு. மிகுதியா இருக்கிறவருடைய கரங்கள்ல என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு பதிக்கணும், இல்லைன்னா நெற்றியில பதிக்கணும். இல்லை என்று சொன்னால் ஒருவரும் வாங்கவும் விற்கவும் கூடாத ஒரு காலம் வருகிறது.
இதை வாங்குறவர்கள் எங்கே போவார்கள் என்று சொன்னால் அவர்கள் நித்திய நரகத்துக்கு போவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமே இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவன் அக்கிரமக்காரன் என்று சொல்லி, அவனுடைய வருகை வரும் என்று சொல்லி, அதற்கு முன்பதாக தேவன் தம்முடைய ஜனத்தை ஆயத்தப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இந்த வார்த்தைகளை ஒரு நாட்களிலே நான் விசுவாசிக்கிறதுக்கு மிகவும் கஷ்டப்பட்டேன். காரணம் என்னன்னு சொன்னா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த நாட்களில் என்னுடைய கண்களில் தென்பட்ட ஒரு வசனத்தை நான் இந்த வேலையில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்றேன். அதுல நான் பார்த்த போதுதான் என்னுடைய மனக்கண்கள் இன்னும் தெளிவாக்கப்பட்டது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவருடைய உடல்கள் மகாநகரத்தில் விசாலமாய் வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தர் சிலுவையிலே அறையப்பட்டார். ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜாதியிலும் உள்ளவர்கள் அவருடைய உடல்களை மூன்று நாள் வரைக்கும் பார்ப்பார்கள். அவருடைய உடல்கள் கல்லறையில் வைக்கப்பட்டது. switzerland ல ஒரு பாஷை பேசுறாங்க, இத்தாலில ஒரு பாஷை, பிரான்ஸ்ல ஒரு பாஷை, அமெரிக்கால ஒரு பாஷை, லண்டன்ல ஒரு மாதிரி, ஸ்ரீலங்கால. அப்ப எல்லா பாஷைக்காரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கேள்வி, நான் ஒரு செய்தி கேட்கும் பொழுது அதுல ஒரு பாஸ்டர் கூட இதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். எப்படின்னு சொன்னா, அவங்க பாட்டி சொன்னா அவர் கேட்டாராம், பாட்டி பாட்டி பக்கத்து தெருவுல இருக்கிற அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது எப்படி பாட்டி தெரியும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பாருங்க, அமெரிக்காவில நடக்கிற ஒரு காரியத்தை நாம் நம்முடைய வீடுகள்ல இருந்து தொலைக்காட்சியின் மூலமாக பார்க்கிறோம். இலங்கையில் நடக்கிற ஒரு காரியத்தை தொலைக்காட்சியின் மூலமாக நடக்கிறோம். அப்படியா இருந்தா இந்த வேதம் எவ்வளவு உண்மை, எவ்வளவு உண்மை என்பதை குறித்து இந்த வேளையில் நீங்க சிந்திங்க. அப்படியா இருந்தா இந்த வேதம் உண்மை என்று சொன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அது சீக்கிரத்துல வரப்போகிறதும் மிகவும் உண்மை உண்மை என்று சொல்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இந்த வருகையில நானும் நீங்களும் காணப்படாது கைவிடப்படுவோம் என்று சொன்னா அந்தி கிறிஸ்துவின் கரங்களிலே நாம் மாட்டிக்கொள்வோம். அவன் சொல்லுவான், அப்ப அவன் என்ன ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும், அவன் சொல்லுகிற காரியமெல்லாம் சந்தோஷத்தை போட்டிருக்கும். ஆனா முடிவில் என்ன செய்வான்னு சொன்னா அவன் வேதனையை கொடுக்கிறவனா இருப்பான். ஒருவேளை நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களா இருந்தாலும் ஒரு பரிசுத்த ஜீவன் ஜீவிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் கைவிடப்படுவோம் என்கிறதிலே எந்த சந்தேகமும் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, எபேசியருடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கறை திரை முதலானவை ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்காக தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தாரு. கறை திரை பிழை அற்ற ஒரு மகிமையுள்ள ஒரு சபையை எடுத்துக்கொள்ளத்தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறாரு. முதலாவது கரை இருக்கக்கூடாது, இரண்டாவது திரை இருக்கக்கூடாது, அடுத்தது பிழை இருக்கக்கூடாது, பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய ஜீவியத்தில பரிசுத்தம், பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பேச்சில பரிசுத்தம், சிந்தையில பரிசுத்தம், போகிற இடத்துல பரிசுத்தம், எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்த நடக்க காத்துக்கொள்வோம் என்று சொன்னா ஆண்டவருடைய வருகையில நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போறதில்லை. ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் இந்த பரிசுத்த ஜீவியத்திலிருந்து விடுதலை பெற்று பாவத்துக்கு ஏற்றவர்களாக நீங்க ஜீவிப்பீங்கன்னு சொன்னா இன்றைக்கு மனம் திரும்புங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொன்னாரு, இதோ திருடனை போல வருவேன். எந்த நேரம் சொல்லல, இன்னைக்கு வருவேன் நாளைக்கு வருவேன்னு சொல்ல. அப்படியா இருந்தா நாம ஆயத்தமாயிரலாம். ஆனா திருடனை போல வருவேன், ஒரே நிமிஷத்துல தான் இந்த உலகத்தில் நடக்க போகிறது, ஒரு இமை பொழுதுல தான் அவருடைய வருகை வரப்போகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த வருகையில காணப்படுறதுக்கு பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்போம். ஒருவேளை கைவிடப்பட்டோம் என்று சொன்னா நம்முடைய வாழ்க்கை மிகவும் வேகம் வேதனை உள்ளதா இருக்கும். எப்படின்னு சொன்னா அந்தி கிறிஸ்து வருவான், நம்மளை இன்னும் சுட்டு கொல்ல மாட்டான். உடனே சுட்ட நாம் செத்து போயிருவோம். அது போனா நம்ம வெட்டி கொல்ல மாட்டான். அதுக்கு பதிலாக என்ன செய்வான்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய ஜீவன் எடுப்பான். இயேசு கிறிஸ்து மறுதலி, இயேசு கிறிஸ்து மறுதலி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்வான், வேதனைப்படுத்துவான். அப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள்ள நீங்க போப் போறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சந்திக்க நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா? இன்னைக்கு பாருங்க, நம்ம பிள்ளைக்கு ஒரு காரியம் ஊசி குத்திட்டாலும் நம்மளால தாங்க முடியாது. அன்னைக்கு என்ன செய்வான்னு சொன்னா நம்ம பிள்ளைய வச்சுட்டு நமக்கு முன்னதா சொல்லுவான். அந்த பிள்ளைக்கு ஊசி குத்தும் போது நமக்கு வலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க சந்திக்க விரும்புறீங்களா? அது நமக்கு வேண்டாம். எனவே ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையே, இதுவரைக்கும் நீங்க பாவத்துல ஜீவிப்பீங்கன்னு சொன்னா, இரண்டு எஜமான்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருப்பீர்கள் சொன்னா, இன்றைக்கு மனம் திரும்புறதுக்கு ஏதுவாக இந்த செய்தியினூடாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஏன்னு சொன்னா நாட்கள் சமீபமாய் இருக்கிறது. அந்த அந்தகாரப்படுகிற ஒரு நாள் வருகிறது. அந்த அந்தகாரத்தின் நாளுக்குள்ளே நாம் பிரவேசியாதபடிக்கு ஆண்டுடைய வருகையிலே காணப்பட வேண்டும் என்று வாஞ்சிங்க. வேத வசனம் உண்மை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்மை, அவர் வரப்போகிறது உண்மை, அவர் இந்த உலகத்திலே ஒருமுறை வந்தது உண்மை என்று விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய எல்லா நடக்கையிலும் பரிசுத்தமா இருப்போம். பேதுரு சொல்லும்போது சொல்கிறாரு, அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் சொல்லி, உங்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லி எபிரேயர் புத்தகத்துல நாம் பதினோராம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது பார்க்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தத்தோடு தரிசிக்க வேண்டும் என்று சொன்னா நம்முடைய ஜீவியத்தை பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளே நாம் ஒப்பு கொடுத்து அதுக்குள்ளே கடந்து போக கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உதவி செய்வார். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவர், இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் நாங்கள் பரிசுத்தப்பட்ட அந்த சாமி அந்த ரகசிய வருகையிலே காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து வழிநடத்தி ஆசீர்வதிங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.